மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, very good evening everyone. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ப்ரெஃபரன்ஸ் இருக்கும். ஒவ்வொருத்தவங்க இன்ட்ரெஸ்டிங்கான ஷோ பார்க்கணும்னு நினைப்பாங்க, ஒவ்வொருத்தவங்க வந்து இன்ஃபர்மேட்டிவான ஷோஸ் பார்க்கணும்னு நினைப்பாங்க, ஒரு சில பேர் ஃபிட்னஸ் ஓரியன்ட் ஷோஸ் வந்து பார்க்கணும்னு நினைப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே ஒரு சேர கொடுத்துட்டு இருக்கோம் நம்மளோட ஷோவில். இன்னைக்கு என்னென்ன சூப்பரான விஷயங்கள் உங்களுக்கு காத்துட்டு இருக்குன்னு பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஆயக்கலைகள் 64ல ரொம்பவே முக்கியமான கலை யோக கலை தாங்க. அந்த அளவுக்கு வந்து எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இந்த யோக கலையில இருக்கு. அதுவும் நம்ம நாட்டிலேயே உருவான ஒரு கலை. அப்ப எந்த அளவுக்கு வந்து அதுல ஸ்பெஷாலிட்டி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இன்னைக்கு இவங்க என்ன யோகா போஸ்டர் சொல்லி தர போறாங்க, அதுல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பந்தம். பந்தானா பண்ணனா லாக். அதாவது வந்து ஒரு பிராணாவை வந்து அப்படியே நம்ம உள்ள மூச்சு இழுத்துட்டு உள்ளேயே வந்து நம்ம அப்படியே ஹோல்ட் பண்ண போகிறோம். வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து பொறுமையாக வந்து வெளியில விடுவோம். அது பந்தானா லாக்குன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இப்போ அந்த மாதிரி பண்ண போகிறோம். அதில் வந்து நான் ஒரு 2-3 இருக்குது. இப்போ இந்த பகுதியில் வந்து நம்ம ஒன்று மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து தொண்டை பகுதிக்குள்ளது த்ரோட் லாக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து சான்ஸ்கிரிட்ல வந்து ஜலேந்திர பந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. தொண்டைக்கு மட்டும் அப்படி லாக் பண்ண போகிறோம். அடுத்தது ஒன்று இருக்குது, ஒட்டியான பந்தா, மூல பந்தா, அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்து நம்ம வர பகுதிகளில் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த பகுதியில் ஜலேந்திர பந்தா வந்து பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறது வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது வந்து நம்ம கால்களை வந்து எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, உங்களுக்கு வசதி எப்படி இருக்கோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் வந்து பத்மாசனா வந்து போட்டுக்கிறேன். நீங்கள் வஜ்ராசனாலையும் உட்காரலாம், இல்லை கால் வச்சியும் உட்காரலாம். இந்த மாதிரி பத்மாசனம் போட்டு நான் உட்காந்துருக்கேன். இதில் வந்து கவனிச்சுட்டு பண்ணணும், ரொம்ப வந்து கவனமாக பண்ணணும். இப்போ வந்து நம்ம பிராணாயமா பண்ணுறது வேற, அதுக்கப்புறமேட்டு நம்ம முத்திரைகள் பண்ணுறது வேறு, ஆசனங்கள் பண்ணுறது வேறு, அந்த மாதிரி இருக்கும். இது வந்து பந்தாஸ் அப்படின்னு சொல்கிறோம். இது பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சின்ன பயிற்சி மாதிரி வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ தான் வந்து சில பேருக்கு வந்து ஏற்கனவே நிறைய பேர் பழகி இருப்பாங்க, சில பேருக்கு வந்து பழகி இருக்க மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து எப்படி பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். ஒன்றும் இல்லை, இப்போ ரெண்டு கைகளையும் வந்து சின்ன முத்திரால வச்சுக்கலாம். வச்சுட்டு மூச்சை வந்து இழுத்துக்கோங்க. மூச்சை இழுத்துட்டு, மூச்சு இழுக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வயிறு வந்து ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்துடும், பெருசாக அப்படி வெளியில் இருக்கும். அதுலேயே வந்து வச்சு ஒரு 5 செகண்ட் வந்து நீங்கள் ஹோல்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு 5 செகண்ட் அப்படியே நிறுத்தி வைக்கணும். நிறுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக வந்து மூச்சை வந்து வெளியில் விடுவோம். எப்பயுமே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து மூச்சு இழுக்கிறத விட வெளியில் விடுறது வந்து ரொம்ப அதிகமாக விடணும், ரொம்ப பொறுமையாக விடணும்னு தெரியும். இப்போ வந்து நம்ம நிறைய பிராணாயமெல்லாம் வந்து இந்த மாதிரி மூச்சை அடக்காமல் வந்து செஞ்சுருப்போம். அதுலேயே நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது, மூச்சை அடக்கிட்டும் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ நான் இந்த பார்ட் மட்டும் உங்களுக்கு வந்து தனியாக வந்து எடுத்து சொல்லிடுறேன். பண்ணலாம். கண்களை மூடிக்கலாம், முதுகு தண்டை நேராக வச்சுக்கலாம். மூச்சை இழுத்துட்டு வயிறு நல்லா அப்படி வெளியில் இருக்கும், அதுலேயே இருங்க.
தலை எடுத்துக்கலாம், மூச்சை வெளியில் விட்டுடலாம். வயிறு வந்து நல்லா உள்ளே போகணும். இதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறதுக்காக பேசிட்டே பண்ணுறதுனால வந்து நான் உங்களுக்கு இது பண்ணுறேன். நீங்கள் மூச்சை இழுத்துட்டு அப்படியே வச்சிடணும். மூச்சு வந்து மூக்கு வழியாகவும் சரி வாய் வழியாகவும் சரி மூச்சை விடக்கூடாது. அப்படியே நீங்கள் அடக்கி வைக்கணும். நீங்கள் ஒரு 5 செகண்ட் மட்டும் அடக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் உங்களால் நான் நிறைய டைம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 10 செகண்ட் வச்சுக்கலாம். அதுக்கு மேலெல்லாம் வந்து நீங்கள் போக வேண்டாம். ஒரு 10 செகண்ட் வச்சிருந்தாலே போதும். இப்போ நான் மறுபடியும் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் பேசாமல் பண்ணுறேன், பார்த்துக்கலாம். இன்னொரு முறை தளர்த்திக்கலாம். இதான் வந்து மூச்சை வந்து அடக்கிறது. இந்த கான்செப்ட் அப்படியே கொண்டு வந்து நம்ம இப்போ ஜலேந்திர பந்தம் சொன்னோம் இல்லையா, நம்ம த்ரோட் லாக்கு, அதில் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் இதை பண்ணிவிட்டு அதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். இப்போ ஜலேந்திர பந்தம் எப்படி பண்ணுறது நம்ம பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், அதுக்கப்புறமேட்டு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து மூச்சை இழுத்துட்டு உங்களோட தாடை வந்து இங்கே இங்கே இந்த இடத்துல வந்து லாக் ஆகுற மாதிரி, உங்கள் தொண்டைக்குழி வந்து ஃபுல்லாக இப்படி லாக் ஆகுற மாதிரி வச்சுட்டு உள்ளேயே இருக்கணும். உள்ளேயே வந்து ஒரு 5 செகண்ட் நீங்கள் ஹோல்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களோட முகத்தை நல்லா நிமித்திட்டு தாடையை எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் மூச்சை வந்து வெளியில் விடணும். சில பேர் இதில் என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மூச்சை இப்படி எடுத்து இப்படி அடக்கிடுவாங்க. அப்புறம் நீங்கள் தலையை நிமிர்த்தத்துக்குள்ளேயே வந்து அவங்க மூச்சை விட்டுருவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. தலையை நல்லா நிமிர்த்திட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து மூச்சை வந்து வெளியில் விடணும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதில் மிஸ்டேக்ஸ் பண்ணாமல் கொஞ்சம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பண்ணலாம். கைகள் இப்போ உங்களுக்கு சின்ன முத்திரையில் வைக்க முடியலன்னா நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா நீங்கள் வந்து உங்களோட இந்த கைகள் வந்து நல்லா இப்படி பிடிச்சிக்கோங்க. உங்களோட கால் இப்படி பிடிச்சிட்டு நல்லா கைகள் வந்து நல்லா நீட்டமாக இருக்கணும். கைகள் மடக்கி இப்படி வைக்காதீங்க, இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா மூச்சை வந்து இழுத்துக்கோங்க. முதுகு தண்டை நேராக இருக்கணும். கண்களை வந்து மூடிக்கோங்க. மூச்சை இழுத்துக்கோங்க. அப்படியே தலை குனிஞ்சிட்டு இதில் ஏறுங்க. மூச்சை வந்து விட்டுடலாம். இப்போது இதே கான்செப்ட் தான். ஒரு 5 செகண்ட் வைங்க, அதுக்கப்புறம் 10 செகண்ட் வைங்க. இதை வந்து நீங்கள் நிறைய முறை வந்து நீங்கள் செய்யணும். ஒரு டைம் 2 டைமோட செஞ்சு முடிச்சிடாதீங்க. இப்போ நம்ம மறுபடியும் பண்ணலாம். இப்போ நான் சொல்லாமல் அப்படியே வந்து பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. வயிறு நல்லா அப்படி வெளியில் வரணும். த்ரோட் இந்த இது மட்டும் இது நல்லா அப்படி லாக் ஆகிடணும். இங்கே வந்து உங்களுக்கு அழுத்தம் வந்து ஏற்படணும். இந்த தொண்டையில் வந்து அழுத்தம் வந்து ஏற்படணும். அது மாதிரி வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் ஹோல்ட் பண்ணிவிட்டு அப்படியே தாடையை நிமித்திட்டு மூச்சை வந்து விட்டுருங்க. பண்ணலாம்.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு நல்லா நார்மலாக எடுத்துக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது ஜலேந்திர பந்தா. இது செய்யறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தொண்டையில் இருக்கிற அந்த சதைகள் வந்து மசில்ஸ் சொல்கிறாங்களே, அதுக்கு ரொம்ப ரொம்ப வந்து நல்லது. இப்போ தைராய்டு பிரச்சனை வாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க, தைராய்டு 2-3 பிரச்சனை இருக்கு இல்லையா, ஹைப்பர் தைராய்டு, ஹைப்போ தைராய்டு. அதில் வந்து நம்மளுக்கு ஒரு ஹார்மோன் வந்து சுரக்கும். அந்த ஹார்மோன் வந்து சமநிலையில் இருந்தால் தான் உங்களுக்கு இந்த தைராய்டு பிரச்சனை வந்து வராது. இப்போ இந்த மாதிரி தைராய்டு பேஷண்ட்ஸில் இருக்கிறவங்க வந்து நீங்கள் தாராளமாக வந்து இதை செய்யலாம். செய்யும் போது உங்களுக்கு என்ன ஆகும், அந்த ஹார்மோன் வந்து நல்லாவே உங்களுக்கு நல்லா செக்ரீட் ஆகிக்கும், நல்லா உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம தொண்டைக்கு இது குழிக்கு வந்து ரொம்பவே நல்லது. இப்போ வந்து வாய்ஸ் வந்து சில பேருக்கு வந்து அந்த தொண்டை பேச்சு வந்து சத்தம் இருக்கு இல்லையா, அதை வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து ஆண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே கம்மியாக இருக்கும், அந்த குரல் உடையல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கொஞ்சம் வயசானா கூட குரல் உடையலன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கவங்க வந்து இதை வந்து நல்லா தாராளமாக பண்ணலாம். இப்போ பாட்டு பாடுறவங்க இருந்தாங்கன்னா இதை செய்யலாம். அது மாதிரி நிறைய வந்து இந்த தொண்டைக்கு எடுத்த மாதிரி உங்களுக்கு நிறைய வந்து நல்ல பலன்கள் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களோட இந்த கழுத்து பகுதிக்குமே நல்லது. ஏன்னா நம்ம இப்படி வந்து நல்லா இப்படி குனிஞ்சிட்டு ஹோல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நம்ம நிமிர்றோம். அந்த மாதிரி பண்ணுறதுனால நம்மளோட கழுத்து பகுதிக்குமே வந்து ரொம்ப நல்லது. பின் கழுத்துக்காக இருந்தாலும் சரி, முன் கழுத்துக்கு இருந்தாலுமே வந்து இது ரொம்பவே நல்லது. இது பேர் வந்து ஜலேந்திர பந்தா. இந்த பந்தா முயற்சி செஞ்சு பாருங்க. நம்ம மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இந்த உலகத்துல முடியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு விஷயம் கண்டிப்பா கிடையவே கிடையாதுங்க. எதுவுமே முயற்சி பண்ணா கண்டிப்பா சாத்தியமாகும். இங்கிலீஷ் பேசுறது ரொம்ப கஷ்டம், அது எப்படி கத்துக்கிறதுன்னு முழிச்சிட்டு இருக்கீங்களா? கவலைய வேண்டாம். நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ரொம்பவே ஈஸியா இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன இன்னைக்கு சொல்லிக் கொடுக்க போறாரு அப்படிங்கறத பார்க்கலாம்.
இங்கிலீஷ்ல பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில ரொட்டீனா டே டு டே லைஃப்ல நம்ம பேசக்கூடிய ஆங்கில வாக்கியங்களை எப்படி அமைப்பது, எளிமையான முறையிலே அதை எப்படி பேசுவது, how can we speak in our day to day conversation in English, particularly in present perfect tense, by using present perfect tense.
That is has and have. How can we use in different situations? வாழ்க்கையிலே நாம் தொடர்ந்து அன்றாடம் பேசக்கூடிய வாக்கியங்களை எப்படி அமைப்பது by using has and have. நான் திருக்குறள் படித்திருக்கிறேன். நான் திருக்குறள் படித்திருக்கிறேன். எப்படி நம்ம சொல்லுவோம்? I have படித்திருக்கிறேன் Thirukkural. Read, read, read. Present tense, past tense, past participle. மூணுமே பார்த்தீங்கன்னா READ. The spelling actually is READ, read. Past tense அதே ஸ்பெல்லிங் தான், READ, read. இதை வந்து என்ன பண்ணணும்? ரெட்னு படிக்கணும். பாஸ்ட் டென்ஸை எப்படி நீங்கள் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே ஸ்பெல்லிங் தான், READ. This is read. Past participle READ, the same READ. Spelling is the same. இதை நீங்கள் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட், ரீட், ரெட், ரெட். இதை வந்து ரீட், இது வந்து ரெட், இதுவும் ரெட். சார் ரெட்டுன்னா RED தான் சார், ரெட் கலர் சார். அது என்ன சார் ஸ்பெல்லிங் இப்போ மாற்றி சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. ப்ரொனன்சியேஷன் READ past டென்ஸுக்கு read, past participle READ, pronunciation read. I have read Thirukkural. நான் திருக்குறள் படித்திருக்கிறேன். ஓகே, நான் திருக்குறள் படித்திருக்கிறேன். இதே முக்கியமாக நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெல்லிங் வந்து ஒரே ஸ்பெல்லிங் தான், ஆனால் ப்ரொனன்சியேஷன் வேற வேற வரும். Read, read, read. I have read Thirukkural. நான் திருக்குறள் படித்திருக்கிறேன். அவள் திருக்குறள் படித்திருக்கிறாள். She has. அவள் அப்படின்னு வரும்போது she has.
She has read Thirukkural. Sir இதுக்கு ஏன் சார் ஹேஸ் போடுறீங்க, இதுக்கு ஏன் சார் have போடுறீங்க அப்படின்னா, நீங்கள் அந்த டேப்லர் காலம் ஏற்கனவே நான் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் பக்கத்திலே வச்சுக்கணும். யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ண பேச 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 உங்களுக்கு இந்த சென்டென்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் தானாகவே உங்களுக்கு மனசில் பதிஞ்சு you will be able to speak. He, she, it வந்துச்சுன்னா has. She has read Thirukkural. I have read Thirukkural. புரியுதுங்களா உங்களுக்கு? ரெட்டுன்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொனன்சியேஷன் மாறும். Read, read, read. Okay, சரி. அவங்க புதிய கார் ஒன்று வாங்கியிருக்கிறார்கள். அவங்க புது கார் ஒன்று வாங்கியிருக்காங்க. அவர்கள் புதிய கார் வாங்கி இருக்கிறார்கள். எப்படி நீங்க இங்கிலீஷ்ல சொல்லுவீங்க? New car. அவர்கள், அவர்களுக்கு என்ன? தே புதிய கார் வாங்கி இருக்கிறார்கள். வாங்குறதுக்கு என்ன? Buy. Present tense buy, bought past tense. Buy, bought. அடுத்தது என்ன? பாஸ்ட் பார்ட்டிசிபிள் என்ன வரும்? Bought, BOUGHT, past participle. Buy, bought, bought. பிராட்னு ஒன்று இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? BROUGHT, brought. இது என்ன? இது வந்து கொண்டு வர்றது. பிராட் அப்படின்னா என்ன? கொண்டு வர்றது. பிரிங், பிரிங்கோட பிரிங், பிராட், பிராட். இந்த இடத்துல நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பை. அவர்கள் ஒரு புதிய கார் வாங்கி இருக்கிறார்கள். தே சொல்லியாச்சு, நியூ கார் சொல்லியாச்சு, வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்க இங்கிலீஷ்ல சொல்லணும். எப்படி சொல்லுவீங்க? திங்க் பண்ணி வைங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
புதுசு புதுசான விஷயங்கள் கற்றுக்கணும்னா யாருக்கு தாங்க பிடிக்காது? நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் தெரிஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியிலும் நிறைய தெரியாத விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம்னா இந்த வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. யாரெல்லாம் நம்புறாங்க அப்படின்றது தெரியாது, பட் பெரும்பாலான நபர்கள் அதை கண்டிப்பா நம்புவாங்க. நிஜமாவே வாஸ்து எல்லாம் உண்டா அப்படின்றத தாண்டி பாசிட்டிவா நம்ம இருக்கணும் அப்படின்றதுக்காக ஏதோ ஒரு விஷயம் பண்ணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம்னா லக்கி பாம்பு பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம மூங்கில் மரம் அப்படின்னு சொல்லுவோம். பெருசா இருந்துச்சுன்னா அதே மூங்கில் செடியா இருக்கும் சின்னதா இருக்கும் போது. ஸோ இதை எப்பவுமே வீட்டில் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ரீசன் என்னன்னா ஐம்பூதங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஐம்பூதங்களையுமே நம்ம வீட்டில இருந்து சமப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேம்பு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னும் போது அதோடைய ஸ்டெம் அண்ட் அதோடைய லீஃப் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து காற்றை குடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் அதுக்கு நம்ம ஊற்றக்கூடிய நீர் இருக்கு இல்லையா, அது வந்து தண்ணீரை குடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் பெபிள்ஸ் எல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நிலத்தை பூமியை குறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியே இருக்கக்கூடிய அந்த கிளாஸ் அது எப்படி அது பாதுகாப்பாக இருக்கும், அதே மாதிரி நம்மளுடைய வானமும் நம்மளை பாதுகாப்பாக வச்சுக்குது. ஸோ அது வந்து ஆகாயத்தை குறிக்குது. ஸோ இந்த ஐம்பூதங்களையுமே அடக்கி சமப்படுத்தக்கூடியது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதனால தான் லக்கியஸ்ட் பிளான்ட் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்றோம். ஸோ இதை முன்னாடி பார்த்தீங்கன்னா சீனர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னதான் நம்மளுடைய சாஸ்திரங்களா இருந்தாலுமே அவங்களுக்கும் இந்த மாதிரி அக்னியா இருக்கட்டும், இல்லை நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கட்டும். அண்ட் அதுல குறிப்பா நம்ம சொல்லணும்னா அந்த பிளான்ட்ல அக்னி இல்லை அப்படின்றதுக்காக ஒரு ரெட் கலர்ல ஸ்டாப் போட்டு அதை சுத்தி நாட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ரெட் கலர் வந்து அக்னியை குறிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே ஜாப்பனீஸ் கிட்ட இருந்து தான் நமக்கு வந்திருந்தாலுமே சரி நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்லி இதை வச்ச நிறைய பேருடைய வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் லக்கியஸ்ட் பிளான்ட்டா இப்போ வரைக்கும் இது கருதப்படுது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளவர் ஆன் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஒரு ஃபிஷ். பொதுவாகவே மீன்களை வளர்க்குறது அப்படின்றது எல்லாருக்குமே லக்கி அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் இந்த ஃப்ளவர் ஆனை குறிப்பிட்டு ஏன் சொல்றாங்க அப்படின்னா அதோடைய வித்தியாசமான தோற்றம் தான். எப்பவுமே இந்த ஃப்ளவர் ஆன் சின்னதாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் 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 போக போக ரொம்ப பெருசாகிட்டே போதும். அதோடைய மண்டை மேலே இருக்கக்கூடிய கொண்டை இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் அதோடைய அட்ராக்டிவ் பாயிண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பாசிட்டிவிட்டியை மட்டுமே கொடுக்கக்கூடியதா இந்த ஃப்ளவர் ஆன். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா வளர்க்கக்கூடியவங்க ஒரு 6 மாசமோ இல்லை ஒரு வருஷமோ தொடர்ந்து அந்த மீனை வளர்த்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான எக்ஸ்பிரஷன் எல்லாமே வந்து அதுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதோடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கக்கூடிய சக்தியும் அதற்கு வந்துடும் சொல்றாங்க. இப்போ நாம சோகமா இருக்கோம் அப்படின்னா அந்த ஃப்ளவர் ஆன் ஃபிஷ்ஷுமே ரொம்ப சோகமாக தான் இருக்கும். என்ன காரணம்னா நெகட்டிவிட்டியை பூரா உறிஞ்சிக்கிட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை மட்டுமே தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா லக்கியஸ்ட் ஃபிஷ் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் அடுத்ததான் மூணாவது நம்ம பார்த்தோம்னா அரவணா ஃபிஷ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. யாராவது வீட்டில் பண கஷ்டம் இருக்கு அப்படின்னும் போது இந்த அரவணா ஃபிஷ்ஷை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரீசன் என்ன அப்படின்னா நம்ம பொதுவாகவே ஏதோ ஒரு இடங்களுக்குலாம் போகும்போது ஷோர்ட் கேஸாக பார்க்கும்போது காசு மேலெல்லாம் ஒரு ஃபிஷ் அப்படியே லைட்டாக வளைஞ்சிருக்கிற மாதிரிலாம் பார்ப்போம் இல்லையா, ரொம்ப நீளமாக, அதுதான் அரவணா ஃபிஷ். குபேரருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மீன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. குபேரர் வளர்த்த மீன் அப்படின்னா அது வேற ஒரு கதை. பட் இருந்தாலும் இந்த ஃபிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் நம்ம கட்டப்பாவை காணோம் அப்படின்ற மாதிரி படம்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, அதில் கூட இந்த ஃபிஷ்ஷை தான் கொண்டு வந்து வச்சிருப்பாங்க. அதனால இந்த ஃபிஷ்ஷுக்குன்னு தனி ரசிகர்கள் இருக்காங்க. அதை தாண்டி இதை பெரிய பெரிய இடங்கள்ல தான் வளர்ப்பாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த ஃபிஷ்ஷும் பணம் கொட்டக்கூடிய ஒரு ஃபிஷ்ஷாக தான் பார்க்கப்படுது. இன்னைக்கு நம்ம லக்கியை பத்தின நிறைய நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்வோம்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval.
ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் இவ்வளோ முக்கிய விஷயங்கள் இருக்கா அப்படின்னு நீங்க வியக்கிற அளவுக்கு நம்ம இந்த செக்மெண்ட்ல விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்லிக் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஏப்ரல் 1ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. ஏப்ரல் 1 அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்றது ஏப்ரல் ஃபுல், ஏப்ரல் முட்டாள்கள் தினம் தாங்க. உலக முட்டாள்கள் தினமாக இந்த ஏப்ரல் 1ஆம் தேதி கொண்டாடப்படுகிறதுங்க. இந்த ஏப்ரல் 1 முட்டாள்கள் தினம் வந்து எப்ப அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 16ஆம் நூற்றாண்டிலிருந்தே கொண்டாடப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறதுங்க. இந்த உலக முட்டாள்கள் தினம் எப்ப தோன்றுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டில இருந்து தான் 1508ஆம் ஆண்டிலிருந்தே பிரான்ஸ் நாட்டில் இது கொண்டாடப்பட்டதா சொல்லப்படுதுங்க. நிறைய இதுக்கு வந்து வரலாற்று தகவல்கள் சரியாக கிடைக்கல. ஆனா 1508ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் ஏப்ரல் 1ஆம் தேதி உலக முட்டாள்கள் தினம் அனுசரிக்கப்பட்டிருக்கின்றதுக்கான வரலாற்று தகவல்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறதுங்க. இந்த ஏப்ரல் ஃபூல் இது வந்து எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்கங்க. 1466ஆம் ஆண்டு அங்க இருந்தக்கூடிய அந்த பிரான்ஸ் இந்த பிலிப்பைன்ஸ் மன்னரை வந்து அந்த அரசவை விகடகவிங்கிறவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ஏமாத்திடுறாரு. அதை அவரை ஏமாத்தின அந்த மன்னனையே ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை முட்டாள்கள் தினமாக கொண்டாடப்படுவதாகவும் கூறப்படுகிறதுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா வரலாற்று ஆய்வாளர் ஹார்வி என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் 25ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 1ஆம் தேதி வரை பிரான்ஸ் நாட்டில் அப்ப 9ஆம் சார்லஸ் அவர்கள் மன்னராய் இருந்தப்ப தொடர்ச்சியா ஒரு வார காலம் வந்து அங்க புத்தாண்டு தினம் வந்து கொண்டாடப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறதுங்க. அப்ப அங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் 25 ஸ்டார்ட் ஆகி ஏப்ரல் 1 வரைக்கும் அந்த 1ஆம் தேதி தான் கடைசி கிராண்டா விருந்து வச்சு பயங்கரமா புத்தாண்டு கொண்டாட்டம் இருந்ததாக சொல்லப்படுகிறதுங்க. இதை வந்து எப்படி மாத்துறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அதாவது 13வது கிரிகோரி, போப்பாண்டவராக இருந்த 13வது கிரிகோரி அப்படிங்கிறவர் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த ஒரு புதுசா கிரிகோரியன் நாள்காட்டி அப்படிங்கிறத உருவாக்குறார். அந்த கிரிகோரியன் நாள்காட்டியில தான் ஜனவரி 1ஆம் தேதி தான் புத்தாண்டு தினம் அப்படிங்கிறத கொண்டு வராருங்க. அப்ப ஏப்ரல் 1ஆம் தேதி புத்தாண்டு தினம் நிறைய பேர் கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து இவர் ஜனவரி 1ல தான் புத்தாண்டு கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லி மாத்துறாரு. அப்ப நிறைய ஐரோப்பியர்கள், நிறைய ஐரோப்பிய நாட்டை சேர்ந்தவர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அப்ப அதை ஏற்றுக்கொள்ள மறுத்து அந்த ஏப்ரல் 1ஆம் தேதியை தான் புத்தாண்டா கொண்டாடக்கூடிய அந்த மக்களை வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா முட்டாள்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏப்ரல் முட்டாள்கள் என்று சொல்லி அப்ப அழைத்தார்களுங்க. அப்ப அந்த ஏப்ரல் 1ஆம் தேதியை யாரெல்லாம் புத்தாண்டு தினமா கொண்டாடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குப்பையா ஒரு பெட்டிக்குள்ள குப்பை வச்சு குதிரை முடிய வச்சு இது மாதிரி வந்து அவங்களை ஏமாத்தி ஏப்ரல் ஃபூலுன்னு வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்கங்க. இது நாளடைவில் முதன் முதலாக பிரான்ஸ்ல இருந்து அப்புறம் இங்கிலாந்து, இங்கிலாந்து அமெரிக்கா அப்படின்னு தொடர்ச்சியா வந்து அந்த உலக முட்டாள்கள் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. அப்ப பிரான்ஸ்ல 1508 கொண்டாடப்பட்டதாகவும் 1600ல வந்து அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 1700 அந்த காலகட்டத்தில் டென்மார்க் போன்ற பகுதிகளில் வந்து இந்த விரிவுபடுத்தப்பட்டதாகவும் 1852ஆம் ஆண்டு தான் இங்கிலாந்துல வந்து இந்த ஏப்ரல், அதாவது ஏப்ரல் ஃபூல் அப்படிங்கிற உலக முட்டாள்கள் தினம் கொண்டாடப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறதுங்க. இந்த உலக முட்டாள்கள் தினம் தான் இதுதான் வரலாறு. நீங்க இந்த உலக முட்டாள்கள் தினத்தை என்ஜாயா கொண்டாடுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்மளோட ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா விஷயங்களுமே நீங்க கண்டிப்பா பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.